வணக்கம் மேசராசி அன்பர்களே, நாம் தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஜனவரி மாதத்தில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீர்கள். எல்லா காரியங்களும் தங்களுக்கு அனுகூலமாகவே நடக்கும். முக்கியமான நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உங்களுக்கு உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தைரியம் கூடும். சுயநம்பிக்கை தங்களுக்கு உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தங்களுக்கு தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் தங்களுக்கு கூடும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். தங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தங்களது குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். தங்களது ராசிக்கு பரிகாரமானது துர்க்கையம்மனை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்து வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும். தங்களின் மன துயரங்கள் நீங்கும். தங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்பிறை புதன் மற்றும் வெள்ளி, அதேபோல் தேய்பிறை புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 8 மற்றும் 9. அதிர்ஷ்ட தினங்கள் 1, 2, 28 மற்றும் 29. நன்றி மேசராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.